காங்கிரசு கட்சி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் ஒரு ஆசனத்திலே இருந்து இன்று மூன்று ஆசனங்களுக்கு நாங்கள் வாக்கு வங்கி அபிவிருத்தி இருக்கிறோம் அது மட்டுமல்ல தமிழ் மக்களுக்கு ஒரு மாவட்ட மக்கள் செயல்பட்டு தொடர்ந்து பயணம் பயணிக்கின்றடாமலாக்கப்பட்ட உறவுகளின் அவலம் கைதிகளின் விடயம் அபகரிக்கப்படுகின்ற நிலம் ஒண்ணு ஒண்ணு ஓடறா இந்த

அங்க ஆனா மேரமரே மேரமரே நல்லா வருது ஆனா புரியல மதன் சாதனை மதிச்சிருக்க மாரலாட்சி ஜே பதக நம்ம இந்த கோனை கொஞ்சம் முடியும்

ஒரு செல்பி ஒண்ணு எடுக்கிறா விடுங்கறாங்க डॉक्ट <muchas> मंझंदि

അങ്ങനെ വലിയ ഇടങ്ങളെ ഇതിന് 25 കോടി ജന എടുത്തുവാണ് കൃഷിയാ ഗാന ഗാന പോ പോ പോടന്മാരെയാ അങ്ങനെട്ടോ ഉണർന്നു വരും നമ്മൾ എല്ലാവരും ജംപിൻ ചെയ്യും ഓ വീണ്ടും വീണ്ടും एक घर के दफा ओए वडी गरेला कुस नाना ओले बीएसके उनी अन्ना निउ कुन गय भामे काम काम गोजले के अगला कुन सही काम निमी वाङ गोजले निमी वाङ गोजले निमी पिनि ग निमी गन गन कुन पिनि गन कुन नला पिनि गन पिनि गन पिनि बोडा रे पिनि बो இரண்டாயிரி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலே மட்டக்கிழக்கு மாவட்டத்திலே இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி இம்முறை அமோகமான வெற்றிகளை மூன்று ஆசனங்கள் இலங்கை தமிழரசு கட்சி தனித்துவமாக போட்டி போட்டு இன்று நாங்கள் தமிழக கட்சியை சேர்ந்த மூன்று சிறந்த வேட்பாளர்கள் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் அந்த வகையிலே ஏனைய வேட்பாளர்களும் இந்த வெற்றிகளை பாரிய பங்களிப்பை செய்திருந்தார்கள் புரதிஷ்டவசமாக மூன்று ஆசனங்கள் தங்களுக்கு கூடியதாக இருந்தது நாங்கள் இந்த மட்டக்களம் மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் ஒரு ஆசனத்திலே இருந்து இன்று மூன்று ஆசனங்களுக்கு நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய வாக்கு வங்கி அதிகரித்திருக்கிறோம் அது மட்டுமல்ல இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களிலும் மட்டக்களப்பு மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த ஒவ்வொரு இலங்கை தமிழக கட்சியுடைய ஆதரவாளர்களுடைய ஒரு வெற்றியாக தான் நேரத்தை பார்க்கின்றேன் அதேபோல தான் இம்முறை மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடந்த காலத்தில் செயல்பட்ட சமூக விரோதமான செயல்பாடுகளில் ஈடுபட்ட அனைவரும் இம்முறை தமிழ் மக்கள் நிராகரி மட்டும்தான் மட்டும்தான் கிழக்கிலே இம்முறையும் இலங்கை கட்சி தான் தமிழ் மக்களுடைய பிரதானமான தெளிவாக இருக்கு ஐந்து தேர்தல் மாவட்டங்களிலுமே தமிழ் கட்சி இலங்கை தமிழக கட்சி தான் அந்த வகையில் தொடர்ச்சியாக இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் மக்களுடைய குரலாக தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சியாக இந்த நாட்டிலே இயங்கிக் கொண்டிருக்கும் சொல்ல அதோடு மிக முக்கியமாக தமிழரசு கட்சி முன்வைக்கும் தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு மக்களுடைய தமிழ் மக்களுக்கு நடந்த இனாலிப்பு போன்ற விடயங்களுக்கு நீதி வேணும் என்றது எங்களுடைய நிலாவகரிப்பு தமிழ் மக்களுடைய காரிய வகைப்பு நிறுத்தப்பட வேண்டும் தமிழ் மக்களுடைய பிரதேசங்களில் அபிவிருத்தி நடக்க வேண்டும் இந்த நாலு விடயங்களுக்கு மிக முக்கியமாக இலங்கை தமிழரசு கட்சி மக்களோடு நின்று அடுத்த ஐந்து வருடங்களை உழைக்கும் என்ற செய்தியை இன்று வட்டக்களப்பில் இருந்து உடன் மக்களை வேண்டும் சொல்லி अच्छी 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 अ

செயல்படுவோம் என்ற கடையத்தை இந்த இடத்தில் தமிழர்களின் ஒற்றுமை நமது தேசியத்தின் ஒற்றுமை ஒற்றுமையாக அது ஒன்று பலமாக இருக்கும் என்ற செய்தியை விரும்புகிறோம் இந்த இடத்தில் நாங்கள் மூவர் வெற்றி பெற்றிருந்தாலும் எமது வெற்றிக்காக வெற்றி வேட்பாளர்களும் உதவி செய்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் மறக்க முடியாது அவர்கள் என்றும் எமது வெற்றிக்காக உழைத்தவர்கள் எமது வெற்றியில் ஒவ்வொரு ஒவ்வொரு என்பதை எனவே நாங்கள் நிச்சயமாக அனைவரும் ஒற்றுமையாக ஐக்கியமாக பயணிப்பதற்கு இந்த தமிழ் தேசியத்தின் வெற்றியை தமிழரசு கட்சியின் வெற்றியை நாங்கள் முன்னுதாரணமாக கொள்ள வேண்டும் அது மட்டுமல்லாமல் சமூக விரோத செயல்பாடு தமிழர்களின் மனித உரிமைகளை மற்றும் மற்றும் நமது தலைவர்கள் புத்திஜீவிகள் போன்றவர்களை அளித்தவர்களுக்கு உண்மையில் நீதி மூலமாக தண்டனை கிடைக்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் மிகவும் அழுத்தம் நிறுத்தமாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன் எனவே தமிழர்களின் தாய் கட்சியாக தமிழரச கட்சி பின்னால் நாங்கள் அனைவரும் அக்கியப்பட்டு இனி எதிர்காலத்தில் பேணிக்க வேண்டும் என்பதை மிகவும் அழுத்தம் சுத்தமாக விரும்புகிறேன் தமிழர்களுக்கு வேண்டியது ஒற்றுமை தமிழ்த் தேசியம் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் மக்கள் உரிய நிலைப்பாடு அதோடு மக்களின் உரிய நிலைப்பாடு மாவட்டத்திலே நிலைப்பாடு அளிப்பது தமிழ் ஒரு மாவட்ட மக்கள் செயல்பட்டிருக்கின்றனர் தொடர்ந்து அமையும் எமது தேர்தலில் நாம் கூறியது போல் மாறாக தமிழ் தேசிய பயணத்திலே பயணிப்பதோ எமது பணங்களும் இளங்களும் சுரண்டப்படுவதில் எமது போராட்டத்துடன் அதனோடு இணைத்ததாக எங்களுடைய போலினாலே பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தில் ஏற்பட்ட மனக்குழு மாற்றுவதற்காக அவர்களோடு தொடர்ந்து நாம் பயணித்து வருகிறோம் எமது அரசு கட்சியின் வேட்பாளர்கள் மூன்று பேர் தெரிவு செய்யப்பட்டு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் தொடர்ந்து நாங்கள் ஒற்றுமையாக செயற்படுவதும் பாராளுமன்றத்தில் ஏற்பாடுகளின் மூலம் இலங்கையிலே மாவட்டத்திலே எமது ஒரு முன்னுதாரணமான ஏற்பாடுகளை எதிர்காலத்தில் கொண்டு செல்லும் என்ற போதியான ஏற்பாடு என நிகழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டு தமிழகத்தில் அறிவித்துக் கொண்டு வருவதில்லை அதற்கு ஆதரவளித்த ஆதரவாளர்கள்